யாரை பார்த்து அடக்க முடியாதவன் சொன்னான்? ம்? அடக்கிறதுல நான் எவ்வளோ பெரிய கில்லாடின்னு அவனுக்கு தெரியல. ஆமாம். என்னது நீயாவே தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்க? வாப்பா வா. தொன்னையில் பொங்கலை கொடுத்து தொண்டையை மட்டும் நினச்சிக்க சொன்னவனாச்சே நீனு. என்ன விஷயம்? உன்னை தான் பார்க்க வந்தேன். இன்னைக்கு மாட்டுப் பொங்கல். நியாயமாக பார்த்தா நீ மனுஷனை விட மாட்டை தான் போய் பார்த்துருக்கணும். நான் மட்டும் தனியாக போனால் அது நல்லா இருக்காது. அதனால் நீயும் கூட வரணும். நான் எதுக்குப்பா மாட்டை பார்க்கறதுக்கு? ம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீ என் கூட வந்தே ஆகணும். சரி, சின்ன பையன் கேட்டுட்ட, உன் ஆசையை ஏன் கெடுக்கணும்? வரேன். ஆமாம், நான் உள்ள நுழையில ஏதோ அடக்குவேன் அடக்குவேன்னு சொல்லி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தியே, என்ன அது? எப்பா அடக்கிறதெல்லாம் ஒரு ஜுஜுபி மேட்ரு, அது உனக்கு புரியாது. நீ கிளம்பு. வெளியில் நாய் குலைக்குது, பார்த்து போ. எப்பா என்னது மாடு பிடிக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்ட? நான் தான் சொன்னேன்ல மாடு பார்க்க போகிறோன்னு. எப்பா நீ மாட்டு பொங்கல் வைக்க போகிறேன்னு நினச்சா ஜல்லிக்கட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கியப்பா. அடுத்ததாக வேதாசலம் அவர்களின் காளையை நமது கைப்பிள்ளை அவர்கள் அடக்குவார்கள். என்ன அது, நான் அடக்கிறதா? ஏன் அடக்குவேன் அடக்குவேன்னு 1000 வாட்டி சொல்லிக்கிட்டு இருந்த, அதனால தான் உனக்கு தெரியாமலே உன் பேரை கொடுத்து உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆஹா, ஒன்று தொன்னையில் பொங்கல் கொடுக்குறான், இல்லை தொல்லையை கொடுக்குறான். விஷயம் புரியாத ஆளாக இருக்க நீ. அடக்குவேன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வந்துடுவியா? சரி, நீ பேசிக்கிட்டு இருக்காம முத போய் காளை அடக்கு, அதெல்லாம் போகையில் பேசிக்கலாம். போகையில் இருப்பனான்னு தெரியலையேயா. ம். ஆஹா, என்னது உள்ளே பிடிச்சி தள்ளி விட்டாங்க. யாத்தி, மாட்டை பார்த்தாலே பயமாக இருக்கையா. ஆஹா, கைப்பிள்ள இறங்கிட்டாரு. இப்போ மாட்டுக்கு கை வேற கால் வேற தனியாக போக போகுது. என்னது மாட்டுக்கு போக போதா? டேய், எனக்கு தாண்டா தனித்தனியாக போக போகுது. என்ன அது லைட்டாக ஒன்றுக்கு வர்ற மாதிரி இருக்குது. ஆஹா, அதுதான். ஆஹா, மாடு நம்மளை பார்த்து வருதே ஐயா. ஓடுறா கைப்புள்ள. ஏமா ஏப்பா, நம்ம உடம்புல அழகாக இருந்தது அந்த படக்ஸ் மட்டும்தான். குத்தி கிழிச்சிருச்சு ஐயா.
என்னது ஆஸ்பத்திரி பெட்டில் கமுந்தடிச்சு படுத்து கிடக்குறான்?
ஆ, ஆஹா, இவன் இங்கேயும் வந்துட்டானா? ஏப்பா, நீ பண்ணது உனக்கே நல்லா இருக்கா?
உன்னை ஒரு வீரன் நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெரிய கோழையாக இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
நான் எப்படிப்பா வீரனாவேன்?
நீ தான் அடிக்கடி அடக்குவேன் அடக்குவேன்னு சொல்லிகிட்டு இருந்தியே.
ஏப்பா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டப்பா. நான் என் கூட சண்டை போடுற என் மாமியாவை அடக்குவேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என் கோபத்தை அடக்குவேன்னு சொன்னேன். இவ்வளோ ஏன்பா
ஒன் பாத்திரமை கூட அடக்குவேன்னாயா சொல்லுவேன். சம்மந்தமே இல்லாமல் என்ன போய் காளையை அடக்க கூட்டிகிட்டு போயிட்டியேயா. ம், நான் உனக்கு என்னையா பாவம் பண்ணினேன்? அதுவும் அடக்கிறது தானே.
அதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வர மாட்டேன் ஐயா. பாரியா, குத்துப்பட்டு தவக்கலை மாதிரி கிடக்கிறேன்யா. எல்லாமே போச்சு ஐயா. எந்திரிக்கிறதுக்கு எத்தனை மாதம் ஆகும்னு கூட தெரியலையே ஐயா. அடக்குவேன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு மொத்தமாகவே என்ன அடக்கிட்டியே ஐயா.
கவலைப்படாத கைப்பிள்ள, சீக்கிரமாகவே உனக்கு குணமாயிடும்.
ஆப்பு வச்சிட்டு அவனே ஆறுதலும் சொல்கிறானே ஐயா. ஏப்பா, அடிபட்டு கிடக்கிற என்னை பார்க்க வந்தியே, எதுவும் கொண்டு வரலையா?
கொண்டு வந்திருக்கேனே.
அதை கொடுப்பா முத. அதை கொடுக்காம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க. ஆமாம், என்ன கொண்டு வந்திருக்க?
மாட்டுப் பொங்கல்.
ஆஹா, இங்கேயும் மாடாயா? இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எப்பவும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.